நடிகரும் தமிழக வெற்றிக் கழக கட்சியின் தலைவருமான நடிகர் விஜயின் நடிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் வெளியாகியுள்ள தி கோட் திரைப்படம் விஜய் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இந்த படத்தில் நடிகர் விஜயுடன் பிரசாந்த், பிரபுதேவா, மோகன், ஜெயராம், ஸ்னேகா, மீனாட்சி சௌத்ரி, யோகி பாபு என பெரிய நட்சத்திர பட்டாளங்களை நடித்துள்ளனர். தமிழ், தெலுங்கு மற்றும் இந்தி என 3 மொழிகளில் வெளியாகியிருக்கும் இப்படத்தில் பல செயற்கை நுண்ணறிவு மற்றும் தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. சென்னை 28, சரோஜா, மங்காத்தா, மாநாடு என பலரின் கவனத்தை பெற்ற திரைப்படங்களை இயக்கி பிரபலமானவர் இயக்குனர் வெங்கட் பிரபு. அவர் முதன்முறையாக விஜயை வைத்து இயக்கிய படமே இந்த படம். இதற்கு முன்பாக தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான அஜித்தை வைத்து மங்காத்தா என்ற திரைப்படத்தில் ஒரு மாறுபட்ட கதையையும் கதை களத்தையும் காட்டியிருப்பார். அதோடு அந்த படத்தின் காட்சிகள் அனைத்துமே என்றும் பலரது ஃபேவரேட் சீன்களாக. இப்படத்தை அடுத்து தமிழ் சினிமாவின் அடுத்த பிரபலமான நடிகரான விஜயை வைத்து தற்பொழுது கோட் திரைப்படத்தை வெங்கட் பிரபு இயக்கியிருக்கிறார் என்ற செய்திகள் வெளியான பொழுதே இப்படத்தின் எதிர்பார்ப்பு மேலோங்கியிருந்தது. ஆனால் இப்படத்தின் ட்ரெய்லர் வெளியான பிறகு பல கேள்விகள் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் படக்குழுவினர் முன்னிலையில் முன்வைக்கப்பட்டது. அதற்கு பதில்களை படக்குழுவினர் முன்வைத்தனர். இருப்பினும் விஜயின் திரைப்படங்களுக்கு வழக்கமாக நடத்தப்படும் ஆடியோ லான்ச் இந்த திரைப்படத்திற்கு நடத்தப்படவில்லை. அதுவும் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்து வெளியாக போகின்ற முதல் படம். இந்த படத்திற்கு ஆடியோ லான்ச் இல்லை என்றால் அடுத்த படத்திற்கு ஆடியோ லான்ச் இருக்காதா என்ற கேள்விகளும் எழுந்தது. இதற்கிடையிலேயே விஜய் தனது அரசியல் கட்சியில் நடவடிக்கைகளையும் தீவிரப்படுத்தினார். கட்சியின் கொடி மற்றும் பாடல்களை அறிமுகப்படுத்தி விரைவில் மாநாடு நடத்த உள்ளதாகவும் அறிவித்திருக்கிறார். அதன்படி வருகிற 23ஆம் தேதி விக்கிரவாண்டியில் விஜயின் மாநாடு நடைபெற உள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் வெளியாகியுள்ள கோட் திரைப்படம் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை சற்று பூர்த்தி செய்துள்ளதாக முக்கிய பத்திரிகை நிறுவனங்கள் தெரிவித்துள்ளது. இருப்பினும் இந்த படத்தின் கதை உண்மையில் மற்றொரு படத்தில் இருந்து எடுக்கப்பட்ட கதை என்று சமூக வலைதளங்களில் கருத்துக்கள் உலாவர தொடங்கியுள்ளது. அதாவது விஜயின் அப்பாவும் இயக்குனருமான எஸ்.ஏ. சந்திரசேகரன் இயக்கத்தில் 1993 வெளிவந்த ராஜதுரை படத்தின் கதையை வைத்துதான் இந்த காலத்திற்கு ஏற்றபடி கொஞ்சம் பட்டி டிங்கரிங் செய்து வெங்கட் பிரபு அவர் மகனுக்கே கொடுத்துள்ளார் என்றும், அன்றே இந்த படம் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது என்றும் இணையதளவாசிகள் பதிவிட்டு விஜய் ரசிகர்களுக்கு ஷாக் கொடுத்துள்ளனர். இந்த பதிவை இட்டதோடு மட்டுமின்றி ஆதாரத்திற்கு ராஜதுரை படத்தில் ஒரு முக்கியமான காட்சியையும் இணைத்து பதிவிட்டுள்ளனர். மேலும் ராஜதுரை படத்தின் கதையை பற்றி ஆராயும் பொழுது ராஜதுரை ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரியாகவும் அவரை பழிவாங்குவதற்காக சத்தியம் செய்யும் ஒரு குற்றவாளி மாயாண்டியை கைது செய்து அவமானப்படுத்துகிறார்.
அதற்கு பிறகு அந்த குற்றவாளி சிறையிலிருந்து வெளியே வந்த பிறகு ராஜதுரையின் மகனை கடத்தி கொண்டு சென்று ராஜதுரையின் மகனை தன் மகன் போன்று அந்த குற்றவாளி வளர்த்து பிறகு ராஜதுரைக்கு எதிராகவே அவரது மகனை அந்த குற்றவாளி திருப்புவது போன்று கதைக்களம் உள்ளது. பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளியாகியுள்ள இந்த திரைப்படம் விஜயின் ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பு பெற்றாலும் சிலருக்கு இந்த படத்தின் கதையை எங்கோ பார்த்திருக்கிறோமே என்ற ஃபீலிங் வருவதாகவும் சினிமா விமர்சகர்கள் விமர்சித்துள்ளனர். இது நேற்று சமூக வலைதளங்களில் விமர்சனங்களை ஏற்படுத்திய நிலையில் தொடர்ந்து வெங்கட் பிரபுவை அழைத்து விஜய் கடிந்து கொண்டதாக சில சினிமா விமர்சகர்கள் தகவல்களை கசிய விடுகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.